ஆந்திர மாநிலம் விஜயவாடா சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கித் தவித்த பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக முகாம்களுக்கு படையெடுத்துள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, ஆந்திர மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன, விவரங்கள்?
கடந்த சில நாட்களாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் வந்து கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. வரலாறு காணாத அளவிலான கனமழை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விஜயவாடா பகுதியில கரையை கடந்து வெள்ளமானது வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு வந்து முழுமையா வந்து ஆக்கிரமிச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில நேற்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தொடர்ச்சியான ஆய்வுப் பணிகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ்லேயே தங்கி தொடர்ச்சியா மீட்பு பணிகள், அதே போல அடுத்தடுத்த கட்ட பணிகள் என்ன பண்ணணும்ட்டு அங்கேயே இருந்து தொடர்ச்சியா வந்து கண்காணிச்சுட்டு இருக்காரு. இந்த நிலையில விஜயவாடா பகுதியிலிருந்து தங்களுடைய வீடுகளுக்கு வீடுகள்ல முழுமையா வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கிறதுனால மக்கள் வந்து அரசாங்கம் அமைச்சிருக்கக்கூடிய அந்த நிவாரண முகாமை நோக்கி வந்து நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்க முடியுது. சாறை சாறையாக மக்கள் வந்து நடந்து அந்த நிவாரண முகாமுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து அந்த பெரிய பெரிய டிராக்டர்கள் மூலமாகவோ இல்லை ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக அவங்கள அதில் உட்கார வச்சுட்டு அவங்களை அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. பல இடங்கள்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த வந்து இணைக்கக்கூடிய ரயில் பாதைகள் வந்து முழுமையா வந்து துண்டிக்கப்படப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் வந்து பார்த்தோம். உடனடியாக அந்த தென்னக ரயில்வே அதை சரி செய்யக்கூடிய பணிகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பகுதிகளை வந்து தண்ணீர் வந்து வெளியே வெளியேறி இருக்கு. இன்னும் சில பல பகுதிகளில் தண்ணீர் முழுமையா வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்கணும். தங்களுடைய குழந்தைகளுடன் அந்த பெற்றோர்கள் வந்து தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உடைமைகளை வைத்துக்கொண்டு அந்த முக நிவாரண முகாம்களுக்கு வந்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து மத்திய அரசிலிருந்து பல்வேறு படையினர் இந்த முகாம் பகுதிகளுக்கு வந்து மீட்பு பணிகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு மாநில அரசுகளும் வந்து ஆந்திர மாநிலத்துக்கான உதவிகளை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. மத்திய அரசு தரப்புல இருந்து அமித்ஷா உள்ளிட்ட மிக முக்கியமான அமைச்சர்கள் இப்ப தற்போது இருக்கக்கூடிய நிலைமையை வந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கிட்ட தொலைபேசி மூலமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.